நம்ம tamil சினிமா ரசிகர்கள் வளர்த்து விட்ட மலையாள ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? வாழ்க்கை கொடுத்ததே நம்ம tamil சினிமா தான். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஃபகத் ஃபாசில். நடிகை நஸ்ரியாவோட கல்யாண டைம் ஞாபகம் இருக்குல்ல, அந்த டைம்ல நம்ம tamil சினிமா ரசிகர்கள் அளவுக்கு ஃபகத் ஃபாசில வேற யாருமே வெறுத்திருக்க மாட்டாங்க. நஸ்ரியா போயும் போய் இவனை கல்யாணம் பண்றாங்க அப்படின்லாம் ஃபகத் மேல எக்கச்சக்க ஹேட் கிளம்பிச்சு. அதுக்கப்புறமா வேலைக்காரன் மற்றும் சூப்பர் டீலக்ஸ் அப்படின்னு நம்ம தமிழ்ல 2 படம் நடிச்சதுக்கு அப்புறமா ஓரளவுக்கு ஃபகத்துக்கு நம்ம tamil சினிமா ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல பெயர் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா ரெஸ்ட் is ஹிஸ்டரின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ஃபகத் பண்ண ஒவ்வொரு படத்துலையுமே நம்ம tamil சினிமா ரசிகர்கள் அவரை தலைக்கு மேல தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஃபகத் ஒரு படம் நடிக்கிறார் அப்படின்னா அது மலையாள படமா இல்ல நம்ம tamil படமான்லாம் நம்ம மக்கள் பார்க்கவே இல்லை. ஃபகத் நடிச்சாலே போதும் அப்படின்னு மக்கள் விரும்பி விரும்பி அவரோட படத்தை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா ஃபகத் பண்ண ஒவ்வொரு கேரக்டருமே நம்ம tamil சினிமா ரசிகர்கள் மத்தியில பயங்கர பாராட்டுக்குரியதா மாறிச்சு. ஆரம்பத்துல என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, நஸ்ரியா கிடைச்சதுக்கு ஃபகத் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்பெல்லாம் ஃபகத் கிடைச்சதுக்கு நஸ்ரியா தான் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்ற அளவுக்கு அந்த மனுஷனுக்கு நம்ம tamil சினிமால அவ்வளவு பெரிய மார்க்கெட் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மம்மூட்டி. நடிகர் மம்மூட்டி தமிழ்ல நடிச்ச மௌனம் சம்மதம், ஆனலகன் இந்த 2 படங்களுமே நம்ம tamil சினிமா ரசிகர்கள் மத்தியில, அதுவும் முக்கியமா உமன் ஆடியன்ஸ் கிட்ட பயங்கரமா ரீச் ஆச்சு. பெண் ரசிகைகள் வந்து மம்மூட்டிக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும். நீங்க 2K கிட்ஸா இருந்தா அது உங்களுக்கு புரியாது. 80s 90s கிட்ஸா இருந்தீங்க அப்படின்னா மம்மூட்டிக்கு நம்ம tamil சினிமால அந்த டைம்ல எவ்வளவு பெரிய மரியாதை இருந்துச்சுன்னு தெரியும். அதுவும் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட சேர்ந்து நடிச்ச தளபதி படத்துக்கு அப்புறமா மம்மூட்டி அப்படின்னாலே நம்ம tamil சினிமா ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப பாராட்டுவாங்க. இன்னைக்கு வரைக்குமே தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட தேவாவா தான் மம்மூட்டி தெரிகிறாரு. தளபதி படம் மட்டும் இல்ல, நம்ம தமிழ்ல வந்த கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் இந்த படமுமே மம்மூட்டிக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெயராம். ஜெயராம் அளவுக்கு எந்த ஒரு ஆக்டருக்குமே நம்ம tamil சினிமால இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபேன் பேஸ் உருவானதே கிடையாது. ஆரம்பத்துல வெறும் மலையாள சினிமாவுல மட்டுமே நடிச்சிட்டு இருந்த மனுஷன் நம்ம tamil சினிமாக்குள்ள வந்து குறுகிய காலத்திலேயே ஒரு நல்ல பெயரை சம்பாதிச்சுட்டு போயிட்டாரு. இன்னைக்கு வரைக்குமே ஜெயராமுக்கு ஹேட் பண்றதுக்கு நம்ம tamil சினிமால யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரசிகர்களோட ஒன்றோடு ஒன்றாயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். யதார்த்தமான நடிப்பை ஒவ்வொரு படத்துலயுமே வெளிக்காட்டி நிறைய படங்கள்ல கமிட் ஆகிக்கிட்டே இருந்தாரு. ஒரு டைம்ல இவர் மலையாள ஸ்டாரா இல்ல நம்ம tamil ஸ்டாரான்னு நமக்கே குழப்பம் வர அளவுக்கு ஜெயராம் தமிழ்லயே தங்கிட்டாரு. இவரோட ஒவ்வொரு படத்தையுமே மறுபடியும் மறுபடியும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், போரே அடிக்காது. அதுல முக்கியமான படம் பஞ்சதந்திரம். பஞ்சதந்திரம் படத்துல இவர் பண்ண அட்ராசிட்டி எல்லாம் மறக்கவே முடியாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது துல்கர் சல்மான். நம்ம tamil சினிமா ரசிகர்கள் மத்தியில, அதுவும் குறிப்பா பெண் ரசிகைகள் மத்தியில 2K கிட்ஸ்னாலும் சரி 90s கிட்ஸ்னாலும் சரி ரொம்ப ரொம்ப விரும்பி பார்த்த ஒரு ஆக்டர் அப்படின்னா துல்கர் சல்மானை சொல்லலாம். ஆரம்பத்துல மம்முட்டியோட மகனா தான் நம்ம tamil சினிமாலையுமே இவர் அடையாளப்படுத்தப்பட்டாரு. ஆனா அதுக்கப்புறமா அவரோட தனித்துவமான நடிப்பினாலையும் பெண்களை கவரக்கூடிய அந்த ரியாக்ஷனாலையும் மிகப்பெரிய மார்க்கெட்டை இங்க வந்து பிடிச்சாரு. அதுவும் ஓகே கண்மணி படத்துல எல்லாம் நடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பேர் நமக்கும் கிடைக்காதா, இந்த மாதிரி ஒரு பையன் நம்ம லைஃப்லயும் வரமாட்டான் அப்படின்னு எக்கச்சக்க பெண்கள் ஏங்கியிருக்காங்க. சரி, அது தனி கதை. அதுக்கப்புறமா கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால், அட இது எல்லாத்தையும் விடுங்க. ரீசெண்டா லக்கி பாஸ்கர் படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா ஈவன் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய வயசானவங்க கூட இவருக்கு ஃபேனா மாறி இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு தனித்துவமான நடிப்பை காமிச்சு நம்ம tamil சினிமால மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை சம்பாதிச்சிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது காளிதாஸ் ஜெயராம். காளிதாஸை வந்து என்னதான் நம்ம பேருக்கு மலையாள நடிகர் அப்படின்னு சொல்லலாம், ஆனா அவருக்கே பிடிச்ச ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்னா நம்ம tamil சினிமா இண்டஸ்ட்ரி தான். பாவ கதைகள்ல அவரோட கேரக்டர் உங்களுக்கு தெரியும்ல, நிறைய பேர் அந்த கேரக்டர் பண்ணணுமான்னு யோசிக்கக்கூடிய ஒரு கேரக்டர். பட் அதை இவர் எடுத்து எவ்வளவு தத்ரூபமா நடிச்சு கொடுத்தார்ல. அதுக்கப்புறமா காளிதாஸ்க்கு நிறைய பேர் ஃபேனாவே மாறிட்டாங்க. அதுக்கப்புறமா அவர் ஃபுல் அண்ட் ஃபுல்லா மலையாளத்துக்கு போயிருவாருன்னு பார்த்தா விக்ரம் படத்துல கூட வந்திருப்பாரு. அதுக்கப்புறமா ரீசெண்டா வெளியான ராயன் படத்துல கூட நடிச்சிருப்பாரு. அதான் சொன்னேன்ல, காளிதாஸ் நம்ம tamil சினிமாலே தங்கிருவாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மோகன்லால். நடிகர் மோகன்லால் அவ்வளவா நம்ம tamil சினிமால நடிக்கல அப்படின்னாலுமே ரீமேக் படங்கள் வரும்போதெல்லாம் ரசிகர்களால அதிகமா கொண்டாடப்பட்டிருக்கு. மோகன்லாலோட நிறைய ரீமேக் படங்கள் இங்க ரிலீஸ் ஆயிருக்கு, உங்களுக்கு தெரியும். முக்கியமா ஜில்லா படத்துலலாம் இவர் கமிட் ஆனார்ல, ஏ விஜய் கூட மோகன்லால் நடிக்க போறாரா அப்படின்லாம் பயங்கரமா ஹைப் ஏத்தி விட்டாங்க. அந்த அளவுக்கு மோகன்லால் மேல ஒரு நல்ல மரியாதை நம்ம tamil சினிமால ஆரம்பத்துல இருந்துச்சு. இப்ப அவர் பண்ண சில வேலைகள்னால கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.